வணக்கம். நம்ம பேர் வினோவின், கம்பெனி நேம் MADHURAM AGENCIES. நம்ம இப்போ சோலார் போட்டிருக்கோம். ongrid 3.3 kilowatt ongrid solar போட்டிருக்கோம். அது எப்படி போட்டிருக்கோம்னு வந்து பாருங்கள். பண்ணியிருக்கிறோம். ப்ளஸ் 6 பேனல், 1 2 3 4 5 6 பேனல் போட்டிருக்கோம். ஒரு பேனல் 550 வாட்ஸ் பைஃபேசியல் பேனல் உங்களுக்கு. அது இது மோல்டிங் எல்லாம் பண்ணியிருக்கோம். ஃபுல் டைட் பண்ணியாச்சு. ஒவ்வொரு பேனலையும் சீரியஸாக கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். ஒன்று இதோட சீரியஸு, இந்த பேனலோட சீரியஸ் கனெக்ட் எங்கே வருது, எப்படி பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு சீரியஸ்லையும் கனெக்ட் பண்ணி இது வந்து டிசிடிபிமோ டிசி டிஸ்ட்ரிபியூஷன் பாக்ஸ். இது அதாவது பேனலில் ஏதாவது வோல்டேஜ் ப்ராப்ளம் ஏதாவது ஷார்ட் எதாவது ஆச்சுன்னா இந்த பிரேக்கர் ட்ரிப் பண்ணி விட்ரும். இது சேஃப்டி டிவைஸு. இதுக்கு டிசி வருது. இதோட டிசி அவுட்புட் வந்து நம்ம கீழே இன்வெர்ட்டர் கொடுத்துருக்கோம். இது வழியாக போகுது இன்வெர்ட்டர் வந்து. டிசி கேபிள் வந்து ப்ளஸ் மைனஸ் எடுத்து நேராக கீழே கனெக்ட் பண்ணியிருக்கோம். இது ஒரே ஃபோக்கஸ் இப்படி வச்சுருக்கோம். கீழே பைப் வழியாக கீழே போகுது. கீழே வந்து இன்வெர்ட்டர் நம்ம வச்சுருக்குறோம். பேனல் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஃபுல் மேலே அப்படியே அவ்வளோ பேனல் கீழே 6 பேனலையும் காட்டிக்கோங்க. நம்ம இந்த வீட்டுக்கும் போட்டு ஒரு மாதம் ஆகுது. உங்களுக்கு டெய்லி ப்ரொடக்ஷன் வந்து 18லேருந்து 20 யூனிட் கிடச்சிருக்கு. 3 கிலோ வாட்டுக்கு பைஃபேசியல் பண்ணால் நல்லா அவுட்புட் கிடைக்குது. ஆக்சுவலாக 15 யூனிட் வரை இருக்கணும். ஆனால் நமக்கு எக்ஸ்ட்ரா தான் அதிகமாக தான் கிடச்சிருக்கு. இப்போது இதோட சக்ஸஸை பார்த்துட்டு பக்கத்து வீட்டில் அந்த அது இருக்குது பாருங்கள், பக்கத்து வீட்டில் போடுறோம். அது நான் இன்னைக்கு நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ சேம் அதே பேனலு ஸ்ட்ரக்சர்லாம் போட்டு வச்சாச்சு. இப்போ நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகே, உங்கள் வீட்டுக்கு இதே மாதிரி தேவைப்பட்டால் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். இப்போ கீழே போய் நம்ம பார்க்கலாம். டிசி லைனு இன்வெர்டர்ஸ் எவ்வளோ அவுட்புட் வந்திருக்கு எவ்வளோ நாளில் எல்லாத்தையும் கீழே போய் காட்டுறோம். இது வந்து 3 phase inverter. 3 phase inverter வருது. இன்வெர்டரோட அவுட்புட் வந்து ஏசி டிஸ்ட்ரிபியூஷன் பாக்ஸ். அதில் 3 லைட் வருது, 6 ஒயர், ரெட், எல்லோ, ப்ளூ. அதுக்காக இண்டிகேட்டரோடு வச்சுருக்கோம். அது வழியாக இபிக்கு கனெக்ட் பண்ணிடுறோம். பை டைரக்ஷன் பண்ணிட்டு இபி.